ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் எப்பமே தயிர் சாதத்துக்கும் பழைய சாதத்துக்கும் கஞ்சிக்கும் மோர் மிளகா வடகம் அப்பளம்னு சாப்பிட்ருப்போம் ஒரு டைம் இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க டேஸ்ட்டும் அட்டகாசமா இருக்கும் அதுவும் தயிர் சாதம் கூட கஞ்சி கூடல சாப்பிட்டோம்னா ஆஹா அமிர்தமாக இருக்குங்க வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் பச்சை மிளகா ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துட்டு காம்பல்ல நீக்கி ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணி விட்டு கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கீங்க கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு பச்சை மிளகாயை சுற்றி ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டு எடுத்துக்கலாம் இந்த மாதிரி செய்யும்போது எண்ணெயில் போட்டோம்னா மிளகாய் வெடிக்காதுங்க அதனால் இந்த மாதிரி நல்லா குத்தி எடுத்து வச்சுக்கலாம் அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் சின்ன குளி கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் நல்லெண்ணெயே சேருங்க அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும் எண்ணெய் நல்லா சுடுறதுக்கப்புறமா அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க கடுகு நல்லா பொறிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாம் வெந்தயம் நல்லா செவந்து வரணுங்க வெந்தயம் அப்புறமா ரெண்டுலேருந்து மூணு பிஞ்சு அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம் பெருங்காயத்தூள் அப்புறமா இது கூட நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க அது இது கூட சேர்த்துக்கலாம் நீங்கள் சின்ன வெங்காயமே சேர்த்து செய்யுங்க அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும் சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் பாதி சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம் கூடவே ரெண்டுலேருந்து மூணுக்கு கருவேப்பினும் சேர்த்துருக்குறேன் இன்றைக்கி சின்ன வெங்காயம் நல்ல பெரிய சைஸாக இருக்கிறனால நான் பொடிப்பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க சின்ன வெங்காயம் கொஞ்சம் சின்ன சின்ன சைஸ் குட்டி குட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே முழு வெங்காயமாகவே சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகாய் அப்படியே சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட இந்த பச்சை மிளகாயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் பச்சை மிளகாய் இந்த மேல் தோல் சுருங்கி அப்படி நிறம் மாதிரி வதங்கி வரணும் அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும் வதங்கும் போதே இது கூட ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த வெங்காயமும் பச்சை மிளகாயும் வதங்குற அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுக்கணும் ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க அதுக்கப்புறம் இடையில நீங்கள் மூடி போட்டுக்கூட ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் இடநடையில் அப்படியே அடிப்பிடிக்காமல் இருக்க கலரை எடுத்துக்கலாங்க ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாய் மேல் தோழர் இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி கொல கொலன்னு வதங்கி வந்திருக்கும் உங்களுக்கு அழுத்தும் போதே தெரியும் அப்படி நல்லா கொல கொலப்பாக உள்ளே போகும் அந்த பச்சை மிளகாய் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும் இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட புளி திக்காக ஒரு கப் கரைச்சி வச்சிருக்கீங்க ஒரு பெரிய மரநெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து நல்லா திக்கான புளியாக கரைச்சி வச்சுருக்கேன் அது இது கூட சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம் கலந்து விட்டுட்டு புளி ரொம்ப திக்காக இருக்கிறதுனால இது கூட ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் இந்த புளி தண்ணி அந்த மிளகாய்க்குள்ளே நல்லா இறங்கி அப்படியே ஊறி சாஃப்டாக வரணும் அதாவது ஜூஸியாக இருக்கும் அந்த மிளகாய் அந்த புளி தண்ணியில் ஊறி அந்த அளவுக்கு இந்த தண்ணியில் இந்த மிளகா வெந்து வரணும் அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இப்போ அந்த சேர்த்துற அந்த புளி தண்ணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த புளித்தண்ணியோட பச்சை வாசனை போய் இந்த புளி தண்ணி அந்த மிளகாக்குள்ளே நல்லா இறங்கி சாஃப்டாக வெந்து வரணும் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம் இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம் ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம சேர்த்துன எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து அந்த புளித்தண்ணி அப்படியே அந்த மிளகாக்குள்ளே இறங்கி அவ்வளோ சூப்பராக இந்த மண்டி ரெடியாயிருக்குங்க இதுக்கு மேலே பொடிச்ச வெள்ளை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான மிளகாய் மண்டி ரெடி இது நீங்கள் தயிர் சாதம் கூட சாம்பார் சாதம் கூட எல்லா இதுவான வெரைட்டி ரைஸ் கூட கஞ்சி கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுங்களில் சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்